அன்புமணியின் கையை பிடித்த ஜி.கே.மணி சமாதான பேச்சுவார்த்தையா? அப்பாவும் பையனும் விரைவில் சந்திப்போம்னு சொல்லியிருக்காரு ராமதாஸ். முடிவுக்கு வரப்போகுதா பாமக மோதல்? இதை பத்தி மதிமுகம் டீ கோட்ல விரிவா பார்க்கலாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
பாமகவுல உட்கட்சி மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில அப்பாவும் பையனும் சமாதானப்படுத்த முயற்சி நடந்துட்டு வருது. தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில அன்புமணி தரப்புல 3 எம்எல்ஏக்களும் ராமதாஸ் தரப்புல 2 எம்எல்ஏக்களும் இருக்கிறாங்க. ஜி.கே.மணி, அருள் உள்ளிட்டோர் ராமதாஸுக்கு ஆதரவா இருக்காங்க. திலகபாமா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் அன்புமணிக்கு ஆதரவா இருக்காங்க. இப்படி அப்பாவும் பையனும் எதிரெதிர் துருவங்களா இருக்கக்கூடிய நிலையில 2 பேரையும் சமாதானப்படுத்தும் முயற்சிகள் நடந்துட்டு வருது. கட்சிக்குள்ள இருக்கிறவங்க மட்டும் இல்லாம திமுக, அதிமுக கட்சிகள்ல இருக்கும் சில நிர்வாகிகளும் தந்தையையும் மகனையும் சந்திச்சு பேசிட்டு வராங்க. இதுக்கு இடையில கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சென்னையில பாமக நிர்வாகி இல்ல திருமண விழாவுல அன்புமணி கலந்துகிட்டாரு. அதே நிகழ்ச்சியில ராமதாஸோட தீவிர ஆதரவாளரான பாமக கௌரவ தலைவர் ஜி.கே.மணியும் பங்கேற்றாரு. அங்க வச்சு அன்புமணியும் ஜி.கே.மணியும் சந்திச்சு கை குலுக்கி கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டாங்க. இதனால சமாதான பேச்சுக்காக இந்த சந்திப்பு நடந்ததா அப்படின்னு கேள்வி எழுந்துச்சு. இந்த ஒரு நிலையில அன்புமணியோட வீட்டுக்கு அவரது தாயார் சரஸ்வதி போயிருந்தாங்க. அங்க அன்புமணியும் அவரது தாயாரும் 1 மணி நேரத்திற்கு மேலா பேசிட்டு இருந்தாங்க. இந்த 2 சந்திப்பு குறித்தும் ராமதாஸ் விளக்கம் அளிச்சிருக்காரு. சென்னையில நடந்த பாமக பிரமுகர் இல்ல திருமண விழாவில் கலந்துகிட்ட பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் சென்னையிலிருந்து கார் மூலமா தைலாபுரம் இல்லத்துக்கு வருகை தந்தாரு. அப்போ செய்தியாளர்களை சந்தித்த ராமதாஸ், நான் இப்போ சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு கூறினாரு. அன்புமணி மற்றும் அவரது தாயார் சந்திப்பு குறித்து கேட்ட கேள்விக்கு பதிலளித்த ராமதாஸ், தாய் தனது மகனையும் மகன் தனது தாயையும் சந்திப்பது இயல்பு என கூறினார். தொடர்ந்து பாமகவுல மோதல் போக்கு அதிகமா உள்ளது என்ற கேள்விக்கு பதிலளித்த அவரு, கட்சியை பொறுத்தவரை மோதல் போக்கு 4 நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அது சரியாயிடும் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம விரைவில் நாங்க 2 பேருமே சந்திப்போம் அப்படின்னு சொன்ன ராமதாஸ், காத்திருப்போம் காத்திருப்போம் காலங்கள் வரும் அப்படின்னு பாடல் பாடி நகைச்சுவையா பதில் கூறிட்டு அங்கிருந்து போனாரு. உண்மையாவே தந்தை மகன் மோதல் முடிவுக்கு வரப்போகுதா, 2 பேருமே சமாதானமா போக போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.